கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 2-ம் போக நெல் நடவு பணிகளில் விவசாயிகள் தீவிரம். இயற்கை பேரிடர் காலங்களை முன்வைத்து 50% மானியத்தில் உரம் வழங்கிட மத்திய மாநில அரசுகள் முன்வர வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள பெரிய ஏரி, ஏசூர், கெலவரப்பள்ளி, கிருஷ்ணகிரி KRP ஆகிய அணைகளில் 2-ம் போக சாகுபடி கடந்த பல நாட்களுக்கு முன்பு மாவட்ட ஆட்சியரால் பாசனத்திற்காக தண்ணீர் திறந்து வைக்கப்பட்டது. இதனையடுத்து போச்சம்பள்ளி, காவிரிப்பட்டினம், பெரியமுத்தூர், அவதானப்பட்டி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளான பாரூர், அரசம்பட்டி, பன்னந்தூர், சின்னப்பராவூர், ஓடமங்கலம், புலியூர், ஜம்புகுட்டப்பட்டி, புங்கம்பட்டி, செல்லக்குடப்பட்டி மற்றும் தென்பெண்ணை ஆற்று படுகைகளில் 2-ம் போக நெல் நடவு பணிகளில் விவசாயிகள் தீவிரம் காட்டி வருகின்றனர். மேலும் இது குறித்து விவசாயிகள் கூறுகையில், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பெய்த மழையினால் ஏரி, குளம், கிணறு மற்றும் அணைகளும் நிரம்பியதால் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு நெல் சாகுபடி பரப்பளவு அதிகரித்து உள்ளது. குறிப்பாக அணைகளிலும் இருந்தும் குறிப்பிட்ட நேரத்தில் தண்ணீர் திறந்து விடப்பட்டதால் நெல் சாகுபடி பணிகளும் தீவிரமடைந்து வருகிறது. குறிப்பாக நெல் அறுவடை நேரத்தில் புயல் மற்றும் மழையினால் நெல் அறுவடை பாதிப்பு ஏற்படுவதனால் விவசாயிகளுக்கு பெரும் நஷ்டம் ஏற்படுகிறது. ஆகையால் இதுபோன்ற இயற்கை பேரிடர் காலங்களில் விவசாயிகளுக்கு 50% உரம் வழங்கிட மத்திய மாநில அரசுகள் முன்வர வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர்.
அவ இந்த நடிக்க அவ இந்த அளவுக்கு ஒரு வாடிக்கு வாசல் எப்படியெல்லாம் ஓடுவாங்க தெரியுமா? வேலை செய்யுங்க.